தமிழகத்தில் ஸ்க்ரப் டைபஸ் எனப்படும் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவ அலுவலர் டாக்டர் ஜோதி அறிவுரைகளை வழங்கியுள்ளார்.
Good morning. நான் டாக்டர் ஜோதி, விழுப்புரம் முனிசிபாலிட்டியோட மருத்துவ அலுவலர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரவலாக இருக்கக்கூடிய, இப்போ ஒரு மழை வந்து விட்டாலே நமக்கு நம்ம ஊருக்குள்ளே இருந்து ஃபீவர் கேசஸ் அதிகமாகும். இப்போ இந்த மாதிரி ஃபீவர் கேஸ் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து ஸ்க்ரப் டைஃபஸ்ன்னு ஒரு ஃபீவர் வந்து இப்போ மக்களுக்கு தெ தெரிய வந்திருக்கு. நிறைய இடத்துல பரவுற பரவிட்டு இருக்கனால இப்போ மக்களுக்கு வந்து புதுசாக அவங்க வந்து புதுசாக பார்க்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் டைஃபஸ். யூஸ்வலி நம்ம அது ஊருக்குள்ளே பாசிட்டிவ் நம்ம நிறைய பார்க்க மாட்டோம். இப்போ நிறைய பாசிட்டிவ் கேசஸ் பார்க்குறோம். ஸ்க்ரப் டைபஸ் அது வந்து இப்போ நம்ம எதனால வருது, அந்த ஃபீவர் வந்து எந்த ஆர்கானிசமால வருது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஒரு பேரசை ஒரு மைட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பூச்சி. அந்த பூச்சி உள்ள ஒரு பேரசைட் ஒரென்ஷியா சுசுகமுசின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோட எக்ஸு, இதோ இதோட லார்வா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மைட்குள்ளே தான் இருக்கும். இந்த அந்த மைட் எங்கெல்லாம் இருக்கும், அது மைட்னா என்னது, ஒரு வண்டு மாதிரி ஒரு ரொம்ப ஒரு நுண் நுண் இன்செக்ட் தான் அது. ரொம்ப மைன்யூட்டான ஒரு குட்டி ஒரு இன்செக்ட். இந்த மைட் எங்கெல்லாம் பரவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணா பின்னான்னு வச்சிருக்க ஒரு கார்டன், க்ளீன் பண்ணாமல் இருக்கிற ஒரு கார்டன், ஒரு ஷ்ரப் ஏரியா, நிறைய செடி வளர்ந்து போய் நம்ம அதை எதுவுமே கண்டுக்காமல் இருக்கு. நம்ம வீடு சுற்றி நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல செடியெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். அந்த புஷ்ஷஸ்லாம் நம்ம கிளியர் பண்ணாமல் இருப்போம். அந்த இடம், ஒரு ஃபார்ம் ஃபீல்டு, இந்த மாதிரி இடத்துல தான் அந்த மைட் உயிர் வாழும். இப்போ இந்த மைட் நம்மளை எப்படி கடிக்குது அப்படின்னா, அந்த மாதிரி நம்மளோட சரௌண்டிங்ஸ் இருக்கிறவங்க அவங்கள வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இப்போ டூரிசம் வந்து இப்போ போகிறோம், நம்ம ஒரு ஃபாரஸ்ட் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி போகிற டூரிஸ்ட்டுக்கு அஃபெக்ட் ஆகும். சரி, இப்போ இது யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணும், இதெல்லாம் யார் ஹை ரிஸ்க் பாப்புலேஷன் இந்த இந்த ஃபீவர் வர்றதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார்மர்ஸு, இந்த ஃபீல்டு ப்ளவ் பண்ணுறவங்க, இந்த ஷ்ரப்ஸ் க்ளீன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி டூரிசம்ஸ்க்கு, குழந்தைங்க, pregnant mothers in common. Pregnant mothers ஜென்ரலாகவே அவங்களுக்கு இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனாங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குது அந்த பூச்சி அவங்களுக்கு கடிச்சு அந்த ஃபீவர் வர்றதுக்கு. சரி, ஓகே. இப்போ நம்ம இப்போ அந்த மைட் நம்மள கடிச்சிடுச்சு, என்ன பண்ணும் அப்படின்னா, it transfers த ஒரு இடத்துல நம்ம உடம்புல கடிச்சிட்டு இந்த ஆர்கானிசம் நம்ம உடம்புக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது ட்ரான்ஸ்ஃபர் ஆன பிறகு நமக்கு அதில் அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கடிச்ச இடத்துல எல்லாருக்குமே கருப்பாக ஒரு எஷ்காருன்னு சொல்லுவாங்க, ஒரு புண்ணு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும். அது அது எங்கெல்லாம் இருக்கும்னா, அந்த மைட் நம்மளை எங்கெல்லாம் கடிச்சதோ அந்த இடம் எல்லா இடத்துலையுமே எஷ்கார் ஃபார்ம் ஆகும்.
இது வந்து வெளியில் நம்ம பார்க்குற சிம்டம். நம்ம உடம்புல என்ன கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்குது, காயம் காயமாக இருக்குது, புண்ணு புண்ணாக இருக்குது அப்படின்னும் போது அது ஒரு ஒரு பாயிண்ட் டயக்னோசிஸ்க்கு நம்ம வரலாம். ஒரு டவுட்ஃபுல் ஸ்க்ரப்பாக இருக்குமோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு டவுட்டுக்கு வரலாம். அடுத்தது சரி இப்போது அந்த மைட் கடிச்சிச்சு, நெக்ஸ்ட் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒரு ஃபீவர். ஃபஸ்ட்டு ஃபீவர் ஹெட்டேக்கு தான் ஃபஸ்ட்டு சிம்டமாக இருக்கும். ஃபீவர், ஹெட்டேக், பாடி பெயின், இது இதெல்லாம் தான் running nose, common cold symptoms இது எல்லாமே இருக்கும். இந்த ஃபீவர் ஸ்க்ரப் டைஃபஸ்லேயும் இது எல்லாமே இருக்கும். சரி நம்ம எப்படி சப் அந்த ஸ்க்ரப் டைஃபஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபீவர் வருது, ஒரு பாடி பெயின் வருது, இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் பிளட் டெஸ்ட் டாக்டர் அணுகிறோம். டாக்டர் என்ன பண்ணுறாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது நம்ம ஜென்ரலாக எதெல்லாம் ரூல் அவுட் பண்ணுவோம், டெங்கு ரூல் அவுட் பண்ணுவோம், டைஃபாய்டு ரூல் அவுட் பண்ணுவோம், மலேரியா ரூல் அவுட் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம மற்ற பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து when everything comes negative இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணணும், we should suspect it can be scrub when other symptoms coordinate. Eschar இருக்குது, ஃபீவர் இருக்குது, அப்போ இது ஸ்க்ரப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்க்ரப் டைஃபஸ்க்கு இருக்கிற பிளட் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸ்க்ரப் டைஃபஸ்க்கு நம்ம என்ன பிளட் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீல் ஃபிலிக்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னா எலைசான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் பண்ணுவோம். இந்த ரெண்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிறகு when it comes positive, அதையும் தாண்டி பிசிஆர்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த பிசிஆர் டெஸ்ட் வந்துச்சுன்னா it is hundred percent surely confirmed. இப்போ இதெல்லாம் பண்ணும்போது it is confirm that it is scrub typhus, but still P C R is the diagnostic test. இது கன்ஃபார்ம் பண்ணிடும் ஸ்க்ரப் டைஃபஸ் தான் அப்படி சொல்லிட்டு. ஓகே, ஸ்க்ரப் டைஃபஸ் தான் பண்ண பிறகு then again will go into the treatment. Treatment அதே தான், ஐவி ஃப்ளூயிட்ஸு, சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான். ட்ரக் ஆஃப் சாய்ஸ்னால் ரெண்டு டாக்ஸிசிலின், அசித்ரோமைசின் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ஆன்டிபயோட்டிக்கும் நம்ம சப்ளிமெண்ட் பண்ணும்போது it comes down in matter of seven days, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். சரி, நம்ம இப்போ இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம், ஸ்க்ரப் வராமல் நம்ம எப்படி நம்மளை தடுத்துக்கிறது அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்மளை இப்போ ஒரு பூச்சி கடிச்சு தான் வருது அப்படின்னும் ஒரு மைட் ரிப்பலண்ட் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஏரியாவுக்கு நம்ம போதான் போகிறோம், நம்ம க்ளீன் பண்ண தான் ஆகணும், நம்மளோட ஒர்க் அது அப்படின்னும் போது நல்ல ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ், நம்ம உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். கை கால் எல்லாமே கவர் பண்ண மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு ஸ்டாக்கிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம போய் அதை க்ளீன் பண்ணலாம். ஃபார்மர்ஸோ அங்கே ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோட் ஃபாலோ பண்ணிக்கிறது பெட்ரு. எப்பயுமே ஒரு புஷ்ஷியை க்ளீன் பண்ணுறோம் இது பண்ணோம்னா நம்ம வந்து சும்மா வந்து ஹாஃப் ட்ரெஸ்டாக போய் அதெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாமே ஃபுல் கவர்டாக போய் பண்ணால் அந்த மைட்டை நம்மளை கடிக்கிறதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம். வேறு என்ன பண்ணலாம், மைட் ரிப்பலன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் இருக்காங்க, கண்ணா பின்னான்னு அவங்க ட்ரெஸ்ஸு நம்ம எப்படி என்ன போட்டு விட்டாலும் அவங்க விளையாடுற இதில் இருப்பாங்க. மைட் ரெப்பலண்ட் நல்லா தடவிடலாம். எப்படி நமக்கு மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் இருக்கோ அதே மாதிரி மைட் ரெப்பலன்ஸ் ஆர் அவைலபிள், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அது இல்லாமல் ரெகுலர் கிளீனிங். இப்போ நம்ம ஒரு ஹவுஸ் பர்மிசஸில் நம்ம நிறைய கார்டன்லாம் வச்சுருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் நம்ம கொடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து க்ரோ ஆகாமல் அந்த தரமட்டத்திலே வச்சுக்கணும் அந்த பிளான்ஸ் எல்லாம்.
அது மாதிரி ரெகுலராக க்ளீன் பண்ணி நம்ம லேண்ட்ஸ்கேப் கரெக்டாக வச்சுட்டு மெயின்டைன் பண்ணும்போது இதுக்கு உண்டான இதுவே நம்மளுக்கு கிடையாது. இந்த பாதிப்பே நமக்கு வரப்போகிறதே இல்லை, உருவாகவே உருவாகாது.
மேம், இதுல இருந்து உயிரிழப்பு அதிகமா ஏற்படுதுன்னு சொல்றாங்க, அதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா மேம்?
இப்போ ஸ்க்ரப் டைஃபஸ் நம்ம இப்போ அன்னோட்டிஸ்டாக நம்ம விட்டுறோம். இப்போ நம்ம கண்டே பிடிக்கல, இது என்ன ஃபீவரு, உடம்பு வலிக்குது, நம்மளே ஒரு பேராசிட்டமால் ஆன் கவுண்டர் மெடிசன் வாங்கி போட்டு அவங்களே இருக்கும் போது இது என்ன பண்ணும், இந்த ஸ்க்ரப் வந்து பிரெயினையும் அஃபெக்ட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது, ஹார்ட்டையும் அஃபெக்ட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரெயினை அஃபெக்ட் பண்ணி என்கெஃபலைட்டிஸ் வருது அப்படின்னா அது உயிரிழப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஹார்ட் அஃபெக்ட் பண்ணி மயோகார்டைட்டிஸ் நடக்குதுன்னா அப்போவும் வந்து அந்த உயிருக்கு ஆபத்து தான். ஸோ நம்ம இதை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம், அன்டயக்னோஸ்டாக அந்த பேஷண்ட் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா உயிரிழப்பு ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா it affects brain and heart.
Ma'am, இதுக்கு ஏதாவது வேக்சின் இருக்கா இல்ல ஒன்லி டேப்லெட்ஸ் அந்த மாதிரி தானா மேம்?
இப்போதைக்கு டேப்லெட் தான், டேப்லெட் தான். நம்ம வேக்சின் ப்ரிவென்ட் ப்ரிவென்டிவ் மெஷருன்றது இப்படி தான் பண்ண முடியும். It is not an virus. So அதனால் வந்து வேக்சின் எதுவும் இல்லை. நம்ம வந்துட்டால் இமீடியட்டாக நம்ம வந்து அடுத்த டயக்னோசிஸ் எப்படி பண்ணணுன்றதுக்குள்ளே தான் நம்ம போகணும். அது ஏன் early diagnosis and early treatment, அவ்வளோதான். இப்போது இப்போ இதனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு சின்னதாக ஒரு கொசு கடிக்குதோ ஒரு பூச்சி கடிக்குதோ உடம்புல கருப்பாக ஏதாவது ஸ்பாட்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா அதை நம்ம இமீடியட்டாக போய் ஏர்லியாக ரூல் அவுட் பண்ணிக்கிறது பெட்டர். நம்ம அது தெரிஞ்சுக்கணும், நமக்கு இது நார்மல் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். பட் அந்த அப்நார்மலாக இருக்கிற விஷயத்த நீங்கள் கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ப்ரொவோக்கிங்காக இருக்கணும், நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். இப்போ குழந்தை உடம்புலலாம் பார்க்குறோம் அப்படின்னா இமீடியட்டாக அதை போய் ஒரு டாக்டரை அணுகி அது என்னது, நார்மல் தானா இல்லை இதுதான் அந்த எஷ்காரான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறது பெட்டர்.